பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, கருவூர் தேவாய நம, ஓம் பதஞ்சலி தேவாய நம, ஓம் ராமலிங்க தேவாய நம, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுமர தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்கள் அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என்கைகள் நலிவிடாது அருள் புரியவும். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். 8/11/2025 சனிக்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், அப்பளம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, பொரியல் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிவஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரிய ஜகத்குரு அனந்தஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் அவர்கள் பிறந்த நட்சத்திரமான மிருகசீரிச நட்சத்திரம் இன்று குரு அருள் வேண்டி அன்னதானம் வழங்கப்படுகிறது. வழங்குபவர்கள் உயர் திரு பாலாஜி கேஸ் ஏஜென்சி அவர்கள் குடும்பத்தார்கள், நிர்வாகத்தார்கள். உயர் திரு கிருஷ்ணன் ஐயா அவர்கள் மகன் சங்கரன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தார்கள் வழங்குறாங்க. சிவஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரிய ஜகத்குரு அனந்தஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் அவர்களின் பிறந்த ஜென்ம நட்சத்திரமான மிருகசீரிச நட்சத்திரம் என்று குரு அருள் வேண்டி அவர்கள் சார்பாக இன்று அன்னதானம் வழங்கப்படுகிறது. வழங்குபவர்கள் உயர் திரு பாலாஜி கேஸ் ஏஜென்சி நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள், மகாராஜ நகர். மற்றும் சிவகுமார் ஐயா அவர்கள் அம்மா சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல் நலம், தேக ஆரோக்கியம் கிடைக்க வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்ரோண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்கள் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. குடும்பம் அது அப்படி வெளியே வாங்க, முன்னால போங்க.
வாங்க, வெளியே வந்துருங்க. இப்படி வாங்க, கொஞ்சம் வாங்கம்மா.
மாத்திரை வச்சா உங்க வீட்டம்மாவா? கொடுங்க. நீங்க வாங்கி.
வாங்கி வாங்கி.
Sanmaraga Sangam Ongarakudil Thuraiyur கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் 8-11-2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், அப்பளம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது.
அஜய்.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிவஸ்ரீ சிருங்கேரி சாரதாபீடம் சங்கராச்சாரிய ஜெகத்குரு அனந்தஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் அவர்களின் பிறந்த ஜென்ம நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரம் இன்று குரு அருள் வேண்டி வழங்குபவர்கள் பாலாஜி கேஸ் ஏஜென்சி உரிமையாளர் திரு கிருஷ்ணன் ஐயா அவர்கள் மகன் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்கம்மா.
உங்களுக்கு சொல்ல சொல்லலாமா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் சிவஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரிய ஜெகத்குரு ஸ்ரீ அனந்த ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் அவர்களின் பிறந்த நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரம் இன்று அவர்கள் குரு அருள் வேண்டி வழங்குபவர்கள் பாலாஜி கேஸ் உரிமையாளர், நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள், சாரதாம்மா ரியல் எஸ்டேட் மற்றும் சாந்தி நகர் சிவகுமார் ஐயா அவர்களின் அம்மா சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல் நலம், தேக ஆரோக்கியம் கிடைக்க வேண்டுகிறோம்.
ரெண்டு பிளேட்.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம். கடந்த 11 வருஷமா தினமும் நடக்கிற அன்னதானம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மொத்தம் 6 நாள் உண்டு. 12லேருந்து 1:30 வரை முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஐயா. ஓம் அகத்தீசாய நம.
வாங்க, சக்கரை பொங்கல் வேண்டாமாண்ணே? வாங்க, சக்கரை பொங்கல் அவியல் எல்லாம் வாங்கிக்கிடுங்க, வாங்க.
வாரத்துல 6 நாள் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அன்னதானம் கிடையாது. மொத்தம் 6 நாள் உண்டுமா?